Praise the Lord. இந்த ஆசீர்வாதமான நல்ல காலை நேரத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். காலையிலே தண்ணீர் ஏதோ வழி வந்தது. நீங்கள் வாய்க்கால்களை வெட்டுங்கள், காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள். ஆனால் உண்மையாகவே அந்த தீர்க்கதரிசியின் வார்த்தையின்படி அதிகாலையிலே தண்ணீர் ஏதோ வழி வந்து அந்த வாய்க்கால்களை நிரப்பினதுனால அந்த ராஜாக்களும் அவர்கள் அந்த மிருகங்களும் குதிரை படைகளும் யானை படைகளும் எல்லாம் தண்ணீர் குடிக்குவதற்கு ஏதுவாய் அது அமைந்தது. மாத்திரமல்ல, தூரத்திலிருந்து அதை பார்த்த மோவாபியர், ஆம், அதிலே அந்த தண்ணீரிலே சூரிய ஒளி பட்டவுடனே அது சிவப்பு நிறத்திலே தெரிந்ததுனால அந்த ராஜாக்கள் ஒருவரை ஒருவர் வெட்டி கொண்டார்கள் என்று பயந்து ஓடிக்கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். இந்த காலை நேரத்தில் நம்முடைய எல்லா பிரச்சனையிலிருந்து நமக்கு விடுதலை உண்டு பண்ணுவதற்கு இந்த அதிகாலை ஜெபம் மிகவும் பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. நாம் தியானிக்கும்படியாக ரோமருக்கு எழுதப்பட்டதான நிருபம் 11ஆம் அதிகாரம் 7வது வசனம். அப்படியானால் என்ன? இஸ்ரவேலர் தேடுகிறதை அடையாமல் இருக்கிறார்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ அதை அடைந்திருக்கிறார்கள், மற்றவர்கள் இன்றைய தினம் வரைக்கும் கடினப்பட்டிருக்கிறார்கள். இஸ்ரவேலர் தேடுகிறதை அடையாமல் இருக்கிறார்கள். இங்கே இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமர் நிரூபத்தில் எழுதுகிறதை நம்ம பார்க்கிறோம். அதற்காக அவர் பாருங்க சொல்லும்போது எலியாவை குறித்து சொல்லுகிறார். 11:3 முதல் படிக்கும்போது, கர்த்தாவே, உம்முடைய தீர்க்கதரிசிகளை அவர்கள் கொலை செய்து உம்முடைய பலிபீடங்களை இடித்து போட்டார்கள், நான் ஒருவன் மாத்திரம் மீதியாயிருக்கிறேன், என் பிராணனையும் வாங்க தேடுகிறார்களே என்று இஸ்ரவேலருக்கு விரோதமாய் விண்ணப்பம் பண்ணினான். அவனுக்கு உண்டான தேவ உத்தரவு என்ன? பாகாலுக்கு முன்பாக முழங்கால் படியிடாத 7000 பேரை எனக்காக மீதியாக வைத்தேன் என்பதே. 7000 பேரை வைத்திருக்கிறேன், நான் ஒருவன் மாத்திரம் இருக்கிறேன் என்று நினைத்தான். ஆண்டவர் சொல்லுகிறார், அப்படி அல்ல மகனே, இன்னும் 7000 பேர் எனக்காக இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறத பார்க்க. அப்படி போல இக்காலத்திலேயும் கிருபையினாலே உண்டாகும் தெரிந்து கொள்ளுதலின்படி ஒரு பங்கு மீதியாக இருக்கிறது. கிருபையினாலே உண்டாகிற தெரிந்து கொள்ளுதலின்படி இந்த காலத்திலும் கூட ஆண்டவர் அவருக்கென்று ஒரு பங்கை, பரிசுத்தமான ஒரு கூட்டம் ஜனத்தை மீதியாக வைக்கிற ஆண்டவராக இருக்கிறார் என்று பார்க்கிறோம். அது கிருபையினாலே உண்டாய் இருந்தால் கிரியைகளினாலே உண்டாயிராது. அப்படி அல்லவென்றால் கிருபையானது கிருபை அல்லவே. அன்றியும் அது கிரியைகளினாலே உண்டாயிருந்தால் அது கிருபையாயிராது. அப்படி அல்லவென்றால் கிரியையானது கிரியை அல்லவே. புதிய ஏற்பாட்டு காலத்திலே தேவ பிள்ளைகளாகிய நாம் கிருபையை தான் நம்பியிருக்கிறோம். நியாயப்பிரமாணத்தின் காலத்திலே இஸ்ரவேலர் கிரியை நம்பியிருந்தார்கள். அது அவர்களை நீதிமான்களாக தேவனுக்கு முன்பாக நிறுத்த முடியவில்லை. ஆனால் இன்றைக்கு நாம் கிருபையை நம்பி இருக்கிறபடினாலே நிச்சயமாக நாம் நீதிமான்களாக்கப்படுகிறோம் என்கிறதில் எவ்விதமான சந்தேகமும் இல்லை. ஆகவே விசுவாசத்தோடு தேவநீதியை சார்ந்து அவருக்கென்று காணப்படுவோம். அவர் ராஜ்யத்துக்கு பங்குள்ளவர்களாய் மாறுவோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம்.
எங்களை பரலோக ராஜ்யம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று அதிகம் அதிகமாய் வாஞ்சிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. முதலாம் உடன்படிக்கையை தள்ளிவிட்டு ஆண்டவரே ஸ்தோத்திரம், எங்களுக்கு என்று புது உடன்படிக்கையை ஏற்படுத்தினீர் ஆண்டவரே. கிருபையினாலே நாங்கள் காக்கப்படுகிறோம், எங்கள் கிரியைகளினாலே அல்ல என்கிறதை அறிந்து எப்போதும் ஆண்டவரை துதித்து ஸ்தோத்தரித்து தேவனையே சார்ந்து கொள்ள கிருபை தாரும். இந்த காலை வேளையிலே உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் மேலும் நிறைவான கிருபை இருக்கட்டும். இந்த நாளும் இவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.